அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரி வினோத். நம்மளுடைய சேனலில் நம்ம அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர், வெட்டினரி சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் தொடர்ந்து போட்டிருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த Vanniyar reservation 10.5 இதுக்கு நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஜட்ஜ்மெண்ட் சொன்னாங்க. அதுக்கான ஆர்டர் இன்றைக்கி நமக்கு கிடைச்சது. ஓகேங்களா? இதில் நிறைய பேரண்ட்ஸும் சரி ஸ்டூடெண்ட்ஸும் சரி என்கிட்ட தொடர்ந்து ஒரு டவுட் கேட்டுகிட்டே இருக்காங்க. சார், அன்றைக்கி நியூஸில் இந்த மாதிரி வந்து இந்த பிப்ரவரி 15 வரைக்கும் வந்து அட்மிஷன்ஸ் போடக்கூடாது, ரெக்ரூட்மெண்ட் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க சார். அதை பற்றி இதில் ஒரு தெளிவான எங்களுக்கு புரிதல் இல்லை சார், ஒரு தெளிவாக நீங்கள் ஒரு வீடியோ கொடுங்க சார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பதிவிடுறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனல்ஸை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃபியூச்சர்ஸில் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் வந்து இது சம்மந்தமாக எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன். அது பொதுவாக நம்முடைய சேனல்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மாதிரியான வீடியோஸ் கொடுக்குறோன்னா, நீங்கள் வியூவர்ஸ் எந்த மாதிரியான டவுட்ஸ் கேட்குறீங்களோ அது சம்மந்தமான வீடியோஸ் தான் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா அவங்களுடைய இந்த ப்ரொசீடிங்ஸ், இந்த 1 இயர் இடஒதுக்கீடு இருக்குது இல்லைங்க, அதுக்கான ப்ரொசீடிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் யார் யாரெல்லாம் வந்து இதில் வந்து ஆப்போசிட் யார் யார் வந்து கேஸ் ஃபைல் பண்ணாங்க, இதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் பார்த்தாவே தெரியும் என்னென்னைக்கு இது பண்ணாங்க, யார் யாரெல்லாம் இதில் வந்து இந்த பார்ட்டிஸ் இருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும் யார் ஜட்ஜி இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேஸ் வந்து ஹேண்டில் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 3 பேர் கொண்ட ஒரு குழு, நாகேஸ்வர் ராவ். ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், இதில் பார்த்தீங்கன்னா நாகேஸ்வர் ராவ் இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவி அண்டு நாகரத்னா, இவங்க 3 பேர் கொண்ட குழு தான் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் விசாரிச்சிருக்காங்க. யாரெல்லாம் பார்ட்டிஸ், யாரெல்லாம் கேஸ் போட்டாங்க, அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். எல்லாருடைய ஃபுல் டீட்டெயில்ஸு இதில் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு கேஸ் ஓகேங்களா போட்டாலுமே அது வந்து அந்த கேஸ் வந்து அந்த கோர்ட் வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? எடுத்துக்கிட்டு அதுக்கான நம்பர் வந்து அலாட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது வந்து ஹியரிங்க்கு எடுத்துக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வன்னியர் இடஒதுக்கீடு இருக்குது இல்லைங்களா, அந்த வன்னியர் இடஒதுக்கீடு வந்து நம்முடைய மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய மதுரை பெஞ்ச் வந்து என்ன பண்ணாங்க, அதை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க, தடை செஞ்சாங்க. ஓகேங்களா? அதுக்கான மேல்முறையீடு தமிழக அரசும் பாமக மற்றும் நம்முடைய ஹையர் எஜுகேஷன் அது மாதிரி MBC welfare இவங்க எல்லாமே போட்டிருக்காங்க. அந்த கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கிச்சு. ஓகேங்களா? அதுக்கான இதுதான் பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. Permission to for the bail petition is granted for diary number 30051 2021 30552 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யாரெல்லாம் இது பண்ணாங்களோ அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ரெண்டு சைடுமே ஓகேங்களா கொடுத்துருக்காங்க எந்த மாதிரின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்தர் நெக்ஸ்ட் இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15/2/2022 அன்றைக்கி வரும்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஆர்டர்ஸ் தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், ரெண்டு சைட்லேயுமே என்ன அதுக்கு தேவையான சப்போஸ் வந்து இப்போ MBC வேணும்னு அதுக்கான என்னென்ன டாக்குமெண்ட்ஸஸ் சப்மிட் பண்ணணும், MBC கொடுக்கக்கூடாது அதுக்கான ஆப்போசிட் அவங்களாம் டாக்குமெண்ட் சப்போர்ட் பண்ணணும். ரெண்டுமே பார்த்தோன்னா 10/2/2022 அன்னைக்குள்ளே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சப்மிட் பண்ண தவறேன்னா உங்களுக்கு யாருக்கு கேஸ் வந்து சாதகமாக போகும்னு சொல்லிட்டு அன்றைக்கி தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மீன்வேல் ஒரு இன்டர்ம் ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. யாருன்னா ஹைகோர்ட் பாஸ் பண்ணியிருக்காங்களா என்னைக்கு 25/8/2021. ஓகேங்களா? அதுதான் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த MBC 10.5 வந்து நீங்கள் தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன கவனிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் கன்ஃபியூஷன் எங்கே அப்படின்னா நீங்கள் டிவிலையும் பிளாஸ் நியூஸில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவே ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி போட்டிருந்தாங்கன்னு நான் பல ரெண்டு வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அதற்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ வந்து ஆர்டராகவும் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன அன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னதான் இன்றைக்கி ஆர்டராக கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வந்து இந்த ஃபர்தர் அட்மிஷன்ஸ் இருக்குங்களா, நோ, இங்கே பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும், no further admissions or appointment will be made till ஓகேங்களா 15/2/2022. ஓகேங்களா? இதுதான் நிறைய பேரண்ட்ஸுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி கன்ஃபியூஷன். அப்போ எங்களுக்கு வந்து 5ஆம் தேதி வரைக்கும் கவுன்சிலிங் நடக்காதா, அட்மிஷன் நடக்காதா, ரேங்க் லிஸ்ட் வராதா, அப்போ நாங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு தொடர்ந்து நிறைய பேரண்ட்ஸ் எங்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கான நான் பதில் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இது சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அவங்க தெளிவாக அன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த 10.5 ரிசர்வேஷன் பேஸ் பண்ணி அட்மிஷன்ஸ் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி இருக்குங்களா, இங்கே இந்த meanwhile interim order passed. Okay, அப்போ 25/8 பாஸ் பண்ண ஆர்டரில் என்ன சொல்லியிருக்காங்க, MBC 20% இருக்கு இல்லைங்களா. MBC 20% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னது MBC இருக்கு இல்லைங்களா. MBC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னது 10.5%. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னது MBC பார் DNC. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னது 7.5%. ரிமைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2.5%. முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20%. அப்போ அந்த 20% வந்து இப்போ காமனாக வந்துடும் உங்களுக்கு. ஓகே, இதுதான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டியது. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ கவர்மெண்ட், நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் நான் காலையிலேயும் சொல்லியிருந்தேன். கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து இந்த ஆர்டரை பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து இப்போ எல்லா யூனிவர்சிட்டிஸும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. டிஸ்கஸ் பண்ணி மேபி இன்றைக்கி ஈவினிங்கோ இல்லை வந்து மண்டேவோ உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஐடியா கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன யாரெல்லாம் வெயிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஎன்ஏயு, டானுவாஸ், அண்ணாமலை யூனிவர்சிட்டி, ஓகேங்களா, இவங்கெல்லாம் ஆல்ரெடி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டாங்க. பிஎஸ்சி அக்ரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிஎஸ்சி, இதுக்கெல்லாம் அப்ளிகேஷன் பண்ணி ரேங்க் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேஸ்க்காக தான் எல்லாருமே என்ன பண்ணியிருந்தாங்க, வெயிட் பண்ணியிருந்தாங்க. அப்போ இவங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து நீங்கள் 20% போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மேபி மண்டே ஆர் டியூஸ்டே இந்த யூனிவர்சிட்டிலாம் என்ன பண்ணலாம், ரேங்க் லிஸ்ட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? வரலாம். நல்லா அதுதான் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்பிபிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்டில் வந்து அப்ளிகேஷன் கொடுக்கல. அது வந்து செப்பரேட் அனதர் கேட்டகரி. ஓகேங்களா? அதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் போகணும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா டவுட்னா பார்த்தீங்கன்னா, சார் இன்னும் இந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன்ஸ் கேஸ் இன்னும் இருக்குதுங்களே சுப்ரீம் கோர்ட்டில், இன்னும் அதை வந்து ஜனவரி 6ஆம் தேதி சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஆகட்டும், வெட்டினரி ஆகட்டும், எல்லாமே 80% சீட்டு வந்து filled by state government, remaining 50% தான் ஆல் இண்டியா கோட்டா. அது ஆல் இண்டியா கோட்டா அவங்க நடத்திக்குவாங்க, அதுக்கு பிரச்சனையே கிடையாது. 80% சீட்டு தான் நமக்கு. அதனால் அந்த இதுக்கும் நம் கேஸுக்கும் நமக்கு இந்த சம்மந்தம் இல்லை. கண்டிப்பாக நம்முடைய ரேங்க் லிஸ்ட்டு இதை பேஸ் பண்ணி 80% சீட்டுக்கு தான் இருக்கும். அதனால் கூடிய விரைவில் வந்துடும். மாணவர்களும் சரி பெற்றோர்களும் சரி கவலைப்பட வேண்டாம். எனக்கு வேறு ஒரு அப்டேட் கிடைச்சதுன்னா இது சம்மந்தமாக நான் ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்கேன். டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ்கிட்டையும் அதே மாதிரி டென்எஸ் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கேன். வந்ததுன்னா உங்களுக்கு இமீடியட்டாக அந்த அப்டேட் பண்ணிடுறேன். சரி, ஏன் இந்த இது தொடர்ந்து கேட்டிருந்தாங்க சார், இந்த ஆர்டர் பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துலான்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கன்ஃபியூஷன்ஸ், இந்த ஜட்ஜ்மெண்ட் பார்த்தோன்னே இந்த கன்ஃபியூஷன்ஸ் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் இது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து உங்களுக்கு வந்து போட்டுட்ருப்பேன். நன்றி, வணக்கம்.